உயர்ந்த மனிதன் தொழிலதிபர் ராமமூர்த்தி ஐயா. கோவை அருகே அரசு பள்ளிக்கு மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை தானமாக வழங்கிய தொழிலதிபர். தந்தை வழியில் மகனும் உதவி. கோவை எலச்சிப்பாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியை தரம் உயர்த்த அப்பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் மூன்று கோடி மதிப்புள்ள ஒன்று புள்ளி ஐம்பது ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கியிருக்கார். கோவை கருமத்தம்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட எலச்சிப்பாளையம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகின்றது. அப்பகுதியைச் சேர்ந்த குழந்தைகள் படிக்க ஏதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த பள்ளியில் தற்பொழுது நூத்தி எழுபத்தி நான்கு மாணவர்கள் படித்து வந்துட்டு இருக்காங்க. இடப்பற்றாக்குறை நிலவி வந்ததால் உயர்நிலை பள்ளியாக அப்பள்ளி தரம் உயர்த்தப்படாமல் இருந்து வந்தது. இதனால் உயர்நிலை பள்ளிக்கு செல்ல வேண்டும் எனில் மாணவர்கள் பதினைந்து கிலோமீட்டர் பயணித்து அரசூர், தெக்கலூர், சூலூர் பகுதிக்கு செல்ல வேண்டிய நிலை இருந்து வருகின்றது. எனவே அப்பகுதியைச் சேர்ந்த தன்னார்வலர்கள், பொதுமக்கள் இணைந்து பள்ளியை தரம் உயர்த்த முயற்சிகளை மேற்கொண்டு வந்திருக்காங்க. அரசு தரப்பை அணுகிய போது இடமிருந்தால் கட்டிடத்தை கட்டி கொடுப்பதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து அப்பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் ராமமூர்த்தியிடம் தெரிவித்தவுடன் அவர் தனக்கு சொந்தமான மூன்று கோடி மதிப்புள்ள ஒன்று புள்ளி ஐம்பது ஏக்கர் நிலத்தை தானமாக எழுதி கொடுத்துள்ளார். இது குறித்து எலச்சிப்பாளையம் கிராம மக்கள் கூறுகையில், கருமத்தம்பட்டி பேரூராட்சி பகுதியில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் உள்ளனர். இருப்பினும் அரசு உயர்நிலைப் பள்ளி இல்லாததால் எலச்சிப்பாளையத்தில் பள்ளியை தரம் உயர்த்த தொடர்ச்சியாக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தோம். தொழிலதிபர் ராமமூர்த்தியிடம் தெரிவித்தவுடன் நடுநிலை பள்ளிக்கு அருகே ஒன்று புள்ளி ஐம்பது ஏக்கர் பரப்பளவிலான தனது நிலத்தை வழங்கி உயர்நிலைப் பள்ளி கட்ட ஆவணம் செய்துள்ளார். இது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் தொலைவில் உள்ள பள்ளிகளுக்கு தங்கள் குழந்தைகள் சென்று வீடு திரும்பும் வரை அச்சத்துடனேயே பெற்றோர்கள் இருக்கும் சூழல் தவிர்க்கப்படும். இடத்தை தானமாக அளித்த ராமமூர்த்திக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஊர் மக்கள் சார்பில் நாளை பாராட்டு விழா நடத்த ஏற்பாடு செய்திருக்காங்க. இடம் கிடைத்ததால் உயர்நிலை பள்ளியாக உடனே தரம் உயர்த்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். இதுகுறித்து தொழிலதிபர் ராமமூர்த்தி கூறுகையில், எலச்சிப்பாளையம் கிராமம் விவசாயம் மற்றும் விசைத்தறி தொழிலை பிரதானமாக கொண்டுள்ளது. இங்கு குழந்தைகள் படிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் என்னுடைய தந்தை பள்ளிக்கு நிலத்தை தானமாக கொடுத்து பள்ளியையும் கட்டி கொடுத்துள்ளார். தற்போது மாணவர்கள் படிக்கும் ஆர்வம் அதிகரித்துள்ளதால் கருமத்தம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் அரசு உயர்நிலைப் பள்ளி இல்லாததால் அதனை கட்ட கிராம மக்கள் முயற்சிகள் மேற்கொண்டு வந்தது குறித்து என்னிடம் தெரிவித்தனர். அதன்படி நிலத்தை அரசுக்கு தானமாக வழங்கியுள்ளேன். இதனால் இந்த பகுதியில் உள்ள மாணவர்கள் எந்தவித சிரமமும் இல்லாமல் கல்வி பயில முடியும். இந்த இடத்தில் மேல்நிலைப் பள்ளி கட்டப்பட்டு இங்கு பயிலும் மாணவர்கள் வாழ்வில் முன்னேறினால் அதுவே எனக்கு மிகுந்த மனநிறைவை தரும். மேலும் பள்ளிக்காக நிலம் வழங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த கிராம மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் பள்ளிக்கு தேவையான உதவிகளை இயன்றவரை செய்ய தயாராக உள்ளேன் என்றார். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றிகளும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.